வா என்னம்மா?
என்னடி குரல் வித்தியாசமாக்குது?
காலையில இருந்து நைட்ல இருந்து இந்த இவனுங்கள்ட்ட வாய் கொடுத்து வாய் கொடுத்து மாறி போச்சுமா என்னமா.
சரி சரி. இருந்தாலும் என்ன ஆம்பளை பையன் மாதிரி சினுங்க மாட்டேங்கிற? வாங்க.
பங்கத்திலேயே பங்கண்டி அம்மா.
இருந்தாலும் இது பத்து நிறைஞ்ச ஒரு புண்ணியமான ராஜசபை.
புண்ணிய ராஜசபை,
இந்த தெய்வீக சபையும் திருவிளக்கும் ஏன் எதுக்காக ஏற்றப்பட்டது
ராஜசபை
தெரியாதா உங்களுக்கு?
சொல்ல
தெரியாதா?
அருமை தாய் நம்மளுடைய தேவி அம்மா, என்னுடைய குருநாதர் அல்லவா?
எனக்கு ஆயாமா.
உம் இந்த ஆதிசக்தி மாயவன் லங்கேன மகிஷாசுரவர்த்தினி, இந்த தாய்க்காக சரியா பௌர்ணமி கண்டா ஏழை மக்களுக்கு அரிசி படி அன்னதானம்.
ஆமா, பத்தினி. உண்மைதான். அன்னதானம் உண்மைதான்.
இன்னைக்கு நமக்கு சொர்ணதானம், சரியா வஸ்திர தானம், இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு தானத்துல இது மிகப்பெரிய தானம்.
ஆமா, வஸ்திர தானம் உண்மைதான். ஆமா,
அருமை தாய் நமக்காக அரும்பாடு பட்டு ஆலயத்தை உருவாக்கி இந்த மாதிரி ஏழை எளியோருக்கெல்லாம் பசியாத்தி, ஏழை எளியோருக்கெல்லாம் வீட்டுல அவங்க வீட்டுல இன்னைக்கு அரக்கஞ்சி காக்கஞ்சி குடிக்கிறாங்கன்னா அருமை தாய் எங்க அம்மா தான்.
உண்மைதான். அது காரணம் அம்மாதான்.
அம்மா அவர்களும் இன்னும் அவருடைய சேர்ந்த இனப்பந்துகளும்
உண்மைதான்.
இந்த அம்மன் கிருபையால நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
செல்வங்களை பெற்று.
ஒரு மனிதன் எவ்வளவுதான் கோடி கோடிய செல்வந்தரா வாழ்ந்தாலும் கலியுகம் இல்லையா?
ஆமாம்,
இது கலிப்புற சாத்தியற காலம். என்ன நோய் வருது எப்படி கொண்டு போனே தெரியாது.
ஆமாம்,
ஏழை பாமர மக்களா பிறந்து ஆடி ஓடி கூலி வேலைக்கு போய் சம்பாரிச்சு கூழோ கஞ்சி குடிச்சாலும் நோய் இல்லாத வாழ்வு என்ன?
உண்மைதான்.
அந்த வாழ்ற வாழ்க்கை அமர்த்துக்கு ஒப்பாகுமா?
ஆமா,
கண்ணம்மா, இளமை அழகு ஒரு கொஞ்ச நாளைக்கு, இந்த இளமை அழகு ஒரு நாளைக்கு முதுமையாயி தள்ளாடி தருவீடி ஒரு நாளைக்கு கட்டோட சாய போற காலம் வந்தா கடவுளை கூப்பிடுவோம்.
உண்மைதான்.
எத்தனை கோடி பணம் தான் கூட வரப்போகுது? கூட்டறி அண்ணன் தம்பி சொந்த பந்தம் உதவ போதா?
ஒண்ணும் வராது. யாரும் வர மாட்டாங்க, யாரும் இல்லைங்க.
பேர பிள்ளை உதவ போதா? எண்பத்தி துன்பத்தி வாங்குறவன் கடவுள் ஒன்று. அது போல கொண்டடமும் குடத்தனம்லாம் சென்றட சிறப்போங்கி இந்த தாயோட அனுரத்தால ஏழுமலையா மகாலட்சுமி கிருவியாலும் ஸ்ரீரங்க ரங்கநாத அனுரத்தாலும் பழனிமுருகன் கிருவியாலும் என் தாய் பல கோடி நூறாண்டு காலம் பேரும் புகழும் கீர்த்தி பெற்று நீடோடி கால வாழக்கடவு.
ஆமாம், ஆமாம்.
ராமோ ஜெயம். ஏய் ஆம்பளை பையா,
ஆனால்
அம்மா அடி ஆயத்தாலைக்கு தந்த தாயுடைய மங்க சுபத்திரமாதே அம்மா நானே
போடு போடு கண்ணு.
அடியல் அடியம்மா
சபா சபா.
ஏய்
கம்முரு.
எம்மா சுபத்திர மாதி அம்மா நானே அம்மா எந்தனக்கு தங்க சாயலுடைய மங்க அடியே நான் சாயலுடைய மங்க
சாயலுடைய மங்கை,
சாயலுடைய மங்க ஓ சுபத்திரா என்று மாதி.
சாயலுடைய மங்கை.
கறி எடுத்து கறி எடுத்து கறி எடுத்து.
என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பேய் ஓட்டின
ஆயா
ஆயால இருக்கட்டும். அம்மாடி
அப்படி ஆயால் நினைக்காத ஆயா வந்துருவா.
இருந்தாலும்
இருந்துட்டாலும்
ஏடாது ஏழு முட்டை ஏடாது ஏடா புட்டுக்கல் மிளகாயோட முடிவு தெரியற.
உங்க பெயர் என்ன? தாங்கள போட்டுக்கணுமா?
ம் ஆயன் தலைக்கு தங்க சாயலுடைய மங்கை, என் பேரோ சுபித்திராள்.
மங்கை அழகு சுபத்திரை.
ஆமாடி.
அடா.
அப்படி இருந்தாலும் கண்ணம்மா அம்மாட பத்து மாத அடடே
என்னம்மா?
ஏ அந்த செடியில தண்ணி இருக்குதுங்கம்மா.
அம்மா ஈண்டெடுத்த அடியே தேவகி ரோகிணியே அம்மா என்
ஆம்பளைக்கு
என்னடி ஆனந்த முண்டைய அம்மா நான் பாலு திங்கிறாடி, நான் பாபாவா அழைக்கிறாடி. அப்பாடி தேவையோ என்னடி சாடுற?
வயது பின்னாவ
ஏழை போன ஓட்டி கத்துறது நேரத்துல.
தோப்பூர்ல நீ அது பூனை கத்துற மாதிரி கத்துறா.
இதுதான் பூனைக்குட்டி ராகம்.
அப்பாடி, என் தாய் தந்தை யாரு?
என்னம்மா? யாருமா?
தேவகி ரோகிணி.
தேவகி ரோகிணி. நீங்கள் ஒண்டி ஒருவர் தான் பிறந்தீர்களா?
எனக்கு இல்லப்பா, நான் யாருக்கு பிறந்தவள்?
யாருக்கு?
ரோகிணிக்கு பிறந்தவள்.
ரோகிணிக்கு.
நான் தான் யோக மாயை.
யோகமாயி
நாளைக்கு எல்லாத்தையும் அழிக்கிறோம் நான் தான். ஞாபகம் வச்சுக்கோ.
சண்டாளி சண்டாளி சண்டாளி, வாயில போடு வாயில போடு வாயில போடு.
என்னடா பையா
ஐயோ ஆயா, நீ நாளைக்கு அழிக்க வேணாம், இன்னைக்கே அழிச்சிரு. ஏன்னா நாளைக்கு நான் ஒரு ரெண்டு லட்ச ரூபா லோனு கட்டணும்.
அப்படி லோனு கட்டுறிய?
ரெண்டு லட்சமா? ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, நீ இன்னைக்கே கூட அழிச்சிரு.
அதுக்கு அப்படியா? அழிப்பதா இருந்தா கண்ணை மூடி வாய் திறந்து மகனே, நல்ல வாயான்னு
ஏண்டி என்னடா குவார்டர் குடிச்சிருப்பா?
நானே குவாட்டர் குடிக்கிற உடம்பான ஆளுக்காரப்ப ஏடா அழிக்க போறேன். இருந்தாலும் அப்படி தேவகி ரோகிணி என்னுடைய அப்பா யாரு?
யாருங்க?
வசுதேவ மன்னன்.
வசுதேவ மன்னன்.
உம் அப்படி இருந்தாலும் நான் யாரு மாலையிட்டவள்?
இருந்துட்டாலும் அதனால ஆயிடுச்சா?
ஆமாடி, உனக்கு
ஐயோ எனக்கு ஏண்டி நான் என்ன பொம்பளையா?
பின்ன இப்பதான்
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு வந்தாளுங்க பாரு.
ஏடா மாரடப்பா சொல்லி தொலைய சீக்கிரம்.
எனக்கு வந்தாளுங்கடி.
இப்பதான் இடம் தொலா வராங்களா?
இடம் தொலைவரேன். நல்ல இடமா,
எந்த இடத்த எந்த இடத்த புதைக்கலான்னு?
நல்ல இடமா இருந்துச்சுன்னா பாரு.
அம்மா அடி மாலையிட்ட மன்னர் அம்மா.
சைடு சைடா கூண்டு கூண்டு ஆடணுமா? ஆடணுமாயா?
எப்பா நான் அர்ஜுனனே மாலையிட்ட, எப்பா நான் மாலையிட்ட மன்னரடி ஏ வாடி.
நானும் என்னமோ
எப்ப நான் கல்யாணம் செய்த மண்ணே
பாவம் பாவம் பாவம்.
மாலையிட்ட மன்னவனி
அது கடைசி பாதி காலத்துல காரம் முடிச்சு.
அம்மா எனக்கு மாலை நல்ல அம்மா மனமுடித்து எம்மா என் மன்னவரே அம்மா கட்டுலரா. ஏய் என்ன கொண்ட பார்க்கலாம்.
I love you.
என்னப்பா லவ் யூவா?
Ah, I love you.
எங்க ஆம்பளைக்கார மீசி காணோம்?
அம்மா இது ஊம்புமா, ஊம்பு.
ரொம்ப நாளாவா இதே வேலையா இருப்பியா?
நான் வேலை செய்யறது கருமாந்திரம்.
அப்படி அர்ஜுனமனை திருமணம் செய்து அழகான ஒரு மகனை பெற்றெடுத்தேன்.
ஆனால் அழகுமான அர்ஜுனன் யாருமா அவரு?
என் மகனுக்கு வீரவாள் அபிமன்யு.
அப்படியா? நம்ம பேசிட்டே இருக்கும்போது யாரோ வராங்கம்மா.
அண்ணா மாயவா.
தேவி.
சுபத்ரா.